நீங்கள் 6 மந்த்ஸ் பேபிக்கு சாலிட் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட டவுட்ஸ் வரும். பிள்ளைங்க எப்படி சாப்பிடுவாங்க, எவ்வளோ சாப்பிடுவாங்க, எவ்வளோ தண்ணி குடிப்பாங்க, எல்லாத்துக்கும் ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ நீங்கள் பாப்பாவுக்கு சாலிட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல், ஒரு குட்டி டீஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு 100 ml tumbler வாங்கிக்கோங்க. எல்லாமே வந்து இந்த மாதிரி பாத்திர ஐட்டமாக வாங்கிக்கோங்க. பிளாஸ்டிக் ஐட்டமாக அவாய்ட் பண்ணுங்கள், அது நல்லதில்லை. அண்ட் then நீங்கள் இப்போ ஒன்ஸ் பேபிக்கு வந்து சாப்பாடு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஃபஸ்ட்டு ரைஸ் கொடுக்கீங்க, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்னால் என்ன ஃபுட் கொடுத்தாலும் தொடர்ந்து 3 நாளைக்கு அதே ஃபுட் கொடுக்கணும். ரைஸ்னால் தொடர்ந்து 3 நாளைக்கு அதே ரைஸ், ஆப்பிள்னால் தொடர்ந்து 3 நாளைக்கு ஆப்பிள், அப்படி கொடுங்க. ஒன்ஸ் பிள்ளைங்க வந்து பழகின பிறகு நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஃபுட் கொடுக்கலாம். அப்போ தான் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஃபுட் ஒத்துக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியும். அண்ட் நீங்கள் எவ்வளோ ஃபுட் அண்ட் வாட்டர் கொடுக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு பியூரின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குட்டி டீஸ்பூனில் ஸ்டார்டிங்கில் ஒரு 4 டீஸ்பூன் கொடுங்க, போதுமானது. ஃபஸ்ட்டு அந்த பிள்ளைங்க அந்த டேஸ்ட்டுக்கு பழகட்டும், அது அவங்களுக்கு ஒத்துக்குதான்னு தெரியட்டும்.
ஃபுல் வீடியோ பார்க்க கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you.
அதுக்கப்புறமா நீங்கள்